வணக்கம். இன்றைய கலாம் குரல் தலைப்புச் செய்திகள். புதிதாய் மலர்ந்தது 2025 ஆங்கில புத்தாண்டு. மகிழ்ச்சி பொங்க மனம் நிறைவான உற்சாகத்துடன் புத்தாண்டை வரவேற்ற மக்கள். புத்தாண்டு பிறந்ததும் விண்ணை பிளந்து ஹாப்பி நியூ இயர் முழக்கம். ஒவ்வொருக்கொருவர் தங்களுக்குள் கைகளை குலுக்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்ச்சி. புதிய கனவுகளின் தொடக்கமாக பிறந்தது 2025 புத்தாண்டு. 21ஆம் நூற்றாண்டின் வெள்ளி விழா ஆண்டை உலகம் முழுவதும் வரவேற்ற மக்கள். சென்னையில் வண்ணமயமாக அரங்கேறிய புத்தாண்டு கொண்டாட்டம். மின்விளக்கு ஒளியில் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டை வரவேற்ற மக்கள். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் ஆயிரக்கணக்கில் குவிந்த மக்கள். பெசன்ட் நகர் தேவாலயத்தில் கிறிஸ்துவர்கள் நள்ளிரவு பிரார்த்தனை. மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் களை கட்டிய புத்தாண்டு கொண்டாட்டங்கள். சினிமா பாடல்களுக்கு உற்சாக நடனமாடிய சிறுவர்கள், சிறுமியர்கள். கோவையில் களை கட்டிய புத்தாண்டு கொண்டாட்டம். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுடன் புத்தாண்டை வரவேற்ற மக்கள். சேலத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். இளைஞர்கள், இளம்பெண்கள் ஆட்டம் பாட்டத்துடன் 2025ஆம் ஆண்டை வரவேற்றனர். விருதுநகரில் வண்ணமயமான வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டை வரவேற்ற மக்கள். சிறுவர்கள், பெரியவர்கள் ஒன்று திரண்டு செல்போன் டார்ச்சை ஒளிரவிட்டு உற்சாகம். திருப்பூரில் 2025ஆம் ஆண்டை குடும்பங்களுடன் உற்சாகமாக வரவேற்ற மக்கள். சினிமா பாடல்களுக்கு குத்தாட்டம் போட்ட சிறுவர்கள், இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவில் முன் நள்ளிரவு 12 மணிக்கு திரண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள். கோபுரத்திற்கு கற்பூர ஆராத்தி எடுத்து வழிபாடு.
டெல்லியில் இந்தியா கேட் பகுதியில் திரண்டு புத்தாண்டை வரவேற்ற மக்கள் ஆடல் பாடலுடன் உற்சாக கொண்டாட்டம். திருவனந்தபுரம் கோவளம் கடற்கரையில் உற்சாகமான புத்தாண்டு கொண்டாட்டங்கள். வெளிநாட்டவர்கள் உட்பட ஏராளமானோர் ஒன்று திரண்டு வந்து கொண்டாடிய புத்தாண்டு. இமாச்சல பிரதேச மாநில மணாலி குழு பகுதிகளில் குளிர் பனி இரவிலும் புத்தாண்டை கொண்டாடிய சுற்றுலா பயணிகள் புத்தாண்டை வரவேற்று ஆடல் பாடலுடன் உற்சாகம். கோவா பனாஜி கடற்கரைகள் முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டின. புத்தாண்டு பிறந்ததும் விருந்து உபசரிப்பு, ஆடல் பாடல் என உற்சாகம். புத்தாண்டின் முதல் நாளை உற்சாகமாக வரவேற்ற கொல்கத்தா மக்கள் உற்சாகமான நடனம், இசையுடன் இனிய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். அமிர்தசரஸ் பொற்கோவிலில் வண்ண விளக்குகளுடன் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. கடும் குளிரிலும் புத்தாண்டை வரவேற்க திரண்ட சீக்கியர்கள். உலகின் முதலாவதாக பசிபிக் பெருங்கடலில் உள்ள கிரிபாத்தி தீவுகளில் புத்தாண்டு பிறந்தது. 2024ஆம் ஆண்டு நிறைவடைந்து 2025ஆம் ஆண்டு பிறந்ததை வரவேற்ற மக்கள். நியூசிலாந்தின் ஆக்லாந்தில் உற்சாகமாக புத்தாண்டை வரவேற்ற மக்கள் வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டை வரவேற்று கொண்டாடி மகிழ்ந்தனர். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மலைப்பகுதியில் 10,000 அடி உயரத்தில் புத்தாண்டு கொண்டாடிய இராணுவ வீரர்கள். எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் ஆயுதங்களை காட்சிப்படுத்திய வீரர்கள் ஹாப்பி நியூ இயர் என வாழ்த்து கூறி முழக்கமிட்டனர். புத்தாண்டை வரவேற்க புதுச்சேரி கடற்கரை சாலையில் திரண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள். ஒரே இடத்தில் அதிகம் பேர் கூடுவதை தடுக்க காவல்துறை லேசான தடியடி. துபாயில் மிக உயரமான பூஜ் கலிபா கட்டிடத்தில் பிரம்மாண்ட வான வேடிக்கை. தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் புத்தாண்டை வரவேற்று கொண்டாட்டம். நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக நிரம்பியது மேட்டூர் அணை. உச்சபட்ச நீர்த்தேக்கும் அளவான 120 அடியை தொட்டது நீர்மட்டம். புத்தாண்டு தினத்தன்று தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வரும் 6ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான கரும்பு கொள்முதல் செய்ய 77 கோடியே 33 லட்சம் ரூபாய் ஒதுக்கி தமிழக அரசு உத்தரவு. அனைத்து செலவுகளும் உட்பட ஒரு கரும்பின் அதிகபட்ச விலையாக ரூபாய் 35 நிர்ணயம். சென்னையில் செம்மொழி பூங்காவுக்கும் கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கும் இடையே பாலம் அமைக்க திட்டம். இரண்டு பூங்காக்களையும் இணைக்கும் பாலப்பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாக அமைச்சர் MRK Panneerselvam தகவல். கலாம் குரல் செய்திகளுக்காக ஆசிரியர் மோகன்ராஜ்.